ஜோதிட உலகத்தில் மிக முக்கியமான ரெண்டு நிகழ்வுகள்னு சொன்னால், ஒன்று சனி பெயர்ச்சி, இன்னொன்று சூரிய கிரகணம். ஒரே நாளில் மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு நடக்க இருக்கு. இதனால் சில ராசிக்காரங்க மிகப்பெரிய ஆதாயத்தை பெற போகிறாங்க. எந்த ராசிகளுக்கு இது அதிர்ஷ்டமாக இருக்குன்றத பார்க்கலாம் வாங்க. சனி பெயர்ச்சி மற்றும் சூரிய கிரகணத்தோட முக்கியத்துவம்னு பார்த்தா, மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு நீதிபதின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் கும்ப ராசியை விட்டு மீன ராசிக்கு நுழைவதால முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. அதே நாளில் நடைபெற இருக்கிற சூரிய கிரகணத்தினால அதிர்ஷ்டம் பெறப்போகும் மூன்று ராசிகளை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ரிஷப ராசி நேயர்களே, ரிஷப ராசிக்காரங்களுக்கு பண வசதி அதிகரிக்கும். புதிய வருமான வாய்ப்புகள் உருவாகும். அதாவது புதிய வருமான வாய்ப்புன்றது சின்ன வாய்ப்பாகவும் இருக்கலாம், இல்லை பெரிய வாய்ப்பாகவும் இருக்கலாம். ஆனால் வாய்ப்பு வரும்போது அதை பயன்படுத்திக்கணும். தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் லாபமும் அதிகரிக்கும். பழைய முதலீடுகள்லேருந்து கூட வருமானம் வரும். அதாவது பழைய முதலீடுன்னு சொன்னால் ஃபைனான்ஸ் கம்பெனியில் பணம் போடுறது, இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் பணம் போடுறது, ஷேர் மார்க்கெட்டில் பணம் போட்டிருக்கிறது, இதிலிருந்து கூட வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் வேலை செய்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதிகாரிகள் கிட்ட நெருக்கம் அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு இந்த தொழிலை விட்டு இன்னொரு தொழிலை கையில் எடுக்கும்போது அது கூட சாதகமாக அமையும். கும்பராசிக்காரங்களுக்கு புதிய வருமான வாய்ப்பு கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி அதிகரிக்கும். சொத்துக்களில் இருந்த சண்டை சச்சரவுகள் விலகும். புதிய முதலீடுகள் செய்ய விருப்பப்பட்டா இதுதான் சரியான நேரம். கடின உழைப்புக்கு விரைவில் நல்ல பலன் கிடைக்கும். உங்க விருப்பம் நிறைவேறும். பண வரவு அதிகரிக்கும். மீனராசிக்காரங்களுக்கு சனி பகவான் அவங்க ராசியில நுழைய இருக்கிறதுனால தன்னம்பிக்கையையும் உயர்வும் அதிகரிக்கும். சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்ப உறவுகள் கிட்ட இருந்த கருத்து வேறுபாடுகள் விலகி உறவுகள் வலுவடையும். வருமானம் அதிகரித்து நிதி நிலை பலப்படும். புதிய நண்பர்களுடைய பழக்க வழக்கம் ஏற்படும். மக்களே, இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டும்தான். ஆகையினால சிந்திச்சு செயல்படுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.